SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கும்பராசிக்கான வாராசி பலன் பார்க்கலாங்க. கும்பராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு, மிக மிக அற்புதம். ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பண்றதுனால நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. நல்ல விஷயத்தை தேடி போவீங்க இந்த டயத்துல, ஓகேங்களா? சனி பகவான் வந்து இருக்கிற இடத்த வந்து பலப்படுத்துவார். கும்பராசிக்காரங்க இந்த டயத்தில் செய்கிற அனைத்து வேலைகளுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்காரங்க கிட்ட வந்து ரொம்ப பேர் ஆலோசனைகள் வந்து கேட்டு போவீங்க. ஆலோசனைகள்லாம் வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்க வந்து உங்களுடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்துக்கு தேவையான, குடும்பத்தினுடைய முன்னேற்றத்துக்கு தேவையான எல்லா விஷயத்திலுமே எல்லாமே முயற்சி பண்ணுவீங்க, அதில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அப்படியே மயக்கிற மாதிரி இருக்கும் இந்த டயத்தில். ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராகு தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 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 அட்ராக்ஷன், ஒரு பெரிய லெவலில் வந்து பெரிய லெவலில் பண்ணலான்னு சொல்லி எதிராளியை எதிராளியை மயக்கக்கூடிய, எதிராளிக்கு வலை போடக்கூடிய அந்த அந்த திறமையான எல்லா விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ராகு பகவான் உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்களை கொடுத்துருவார். மயக்கும் உங்களுடைய பேச்சுக்கள் வந்து இந்த டயத்தில் அப்படியே அப்படியே எதிராளியை மயக்கும். பாம்புக்கு முன்னாடி மகுடி ஊதுற மாதிரி அப்படியே மயங்கி நிற்பாங்க. நீங்கள் சொல்கிற வேலைகள், சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கேட்பாங்க. இது எல்லாமே என்னன்னா நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக பண்ணணும், உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு பண்ணணுங்க. நம்ம இப்போ போகிறோம், தொழில் சம்பந்தமாக இந்த விஷயம் பேசுகிறோம், இதில் நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு போகணும். அதை விட்டு என்னத்த போய் பேசி என்ன நடக்க போதோ தெரில, அதை நினச்சிங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்கள் நினைக்கிறது நடக்காது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல தான், உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், அப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி, நான்காம் அதிபதி மட்டும் இல்லைங்க, அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி சுக்கிர பகவான். அவர் நான்காம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி சூரியன், இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான், வருமானம் தரக்கூடிய குரு பகவான்ங்க நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருங்க. அதே மாதிரி நான்காம் அதிபதி, அது மட்டும் இல்ல பாக்யாதிபதி வேற அவரு, அவரே அந்த நான்காம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி சூரியன், அவருமே நான்காம் இடத்துல சேர்க்கை பெறாரு. இவங்க கூட சூரியன், குரு, சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது. இது இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில லாபங்கள் அதிகரிக்கும். சின்ன சின்ன பிசினஸ் பண்ணிட்டுறவங்களாம் பெரிய லெவலில் ஒய்டா நல்ல பெரிய லெவலில் பிசினஸ் பண்ணலாம் ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் தேடி வருங்க. அரசாங்கத்தின் மூலமாக சப்போர்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு பேங்க்ல லோன் போட்டு, ஒரு பேங்க்ல வந்து லோனுக்காக கேட்குறீங்க, ரெண்டு கோடி ரூபா பத்து கோடி ரூபா லோன் வேணும்னு கேட்குறீங்க, டக்கு டக்குன்னு கொண்டாந்து கொடுப்பாங்க உங்கள் கைக்கு. சார் எல்லாமே ரெடியாக இருக்கு, நீங்கள் வந்து சைன் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு உங்களை கூப்பிடுவாங்க. தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய குருநாதரை வந்து நீங்கள் எப்பயுமே வணக்கம் வச்சுக்கோங்க, நீங்கள் வணங்கிக்கோங்க. நீங்கள் படித்த குருநாதர், ஓகேங்களா? அது எந்த படிப்பு இருந்தாலும் சரிதான், அந்த குருநாதரை வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில மேன்மை அடைவாங்க. பெரிய லெவலில் வருவாங்க, பெரிய லெவலில் வந்துகிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. குரு வணக்கம் அது பண்ணுங்க. ஏன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்புங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஒரு பயணத்தின் மூலமா லாபம், ஓகேங்களா? அதுக்கு தானே போகிறோம், ஒரு பிசினஸாக பேசுறது போகிறோம், லாபம் கிடைக்கும். தூக்க குறைவு, தூக்கத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். கனவு தொல்லைகள் இருந்ததுங்க, இது வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துகிட்டே இருந்தது, தீந்துரும். குரு பார்வை கிடைக்குது பன்னிரெண்டாம் இடத்துல. அயன சயன போகஸ்தானம், குடும்பத்தில் ஒற்றுமை ஒற்றுமை கூடும். தம்பதி உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இணக்கமாக இருப்பீங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க மனசு விட்டு பேசி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. லாபங்கள் அதிகரிக்குங்க. முக்கியமான விஷயம், புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையுங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே அமையும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சக பெண்மணிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? அதனால பெண்கள்கிட்ட வந்து ரொம்ப அனுசரணையாக நீங்கள் நடந்துக்கோங்க. ஏன்னா அவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து சுக்கிரன் தான் பாக்கியாதிபதி. அப்போ கும்பராசிக்காரங்க பெண்கள்கிட்ட எந்த அளவுக்கு வந்து அனுசரணையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். இந்த வாரம் கும்பராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பான வாரங்க. இதுவரைக்கும் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.